அன்பு நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். எல்லா புகழும் ஆண்டாளுக்கே, நரசிம்மன் திருவடிகளே சரணம். ஸ்ரீமத்த விஷ்ணு சித்தாரிய மனோநந்தன ஹேதவே நந்தநந்தன சுந்தரி கோதாய நித்தியமங்கலம். தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டுக்கும் இறைவா போற்றி. முதல் விஷயம், தர்மபுரியை சேர்ந்த திருமதி கௌசல்யா, திரு மணி மற்றும் அவருடைய குடும்ப உறுப்பினர்கள் திரு மாது, திரு கமல் மற்றும் திருமதி மலர், இவங்க 5 பேருக்கும் என்னுடைய ஸ்பெஷல் thanks. இவங்க யாருன்னா, தர்மபுரியிலேருந்து கிருஷ்ணகிரி போகிற வழியில் NHல அதியமான் கோட்டை நியர்பை வந்து அணிய ஆனந்த பவன் அப்படின்னு ஒரு ஹோட்டல் வச்சுருக்காங்க. இவங்க தான் இன்றைக்கி திருப்புடைமருதூரில் வந்து காலை உணவும் மதிய உணவும் பண்ணி கொடுத்தவங்க. எந்த வித கட்டணமும் வாங்காமல் அவங்களோட சொந்த காசில் வந்து இந்த வேலையெல்லாம் பண்ணிவிட்டு மறுபடியும் ஊருக்கு போகிறாங்க. சொந்த காசில் ஒரு பைசா வாங்கலை. இரண்டாவது, அதை விட ரொம்ப முக்கியமான விஷயம், சிரத்தையுடன் பண்ணது. மூன்றாவது, இந்த 2 நாள் அவங்களுக்கு நஷ்டம், அவங்க ஹோட்டல் மூடணும், அவங்க அதை பெருசாக பார்த்துக்கலாம். அவங்க நினச்சா ஒரு 5000 ரூபா தரங்க, யாராவது வச்சு பண்ணிங்கன்னு சொல்லலாம். பட் ஆனால் அந்த சரண்டர் அப்படின்ற ஒரு உணர்வு தான் எனக்கெல்லாம் அது ஒரு ஆனந்த கண்ணீர். அது சொல்லிலாம் முடியாது, வார்த்தைகளை அடைக்க முடியாது. இன்றைக்கி ரொம்ப ரொம்ப நல்ல ஃபுட்டை கொடுத்தாங்க எனக்கு. அதாவது சாம்பார் வந்து அந்த துவரம்பருப்புலாம் பார்த்திங்கன்னா ஆர்கானிக்கில் டு the core organic. அது செம்ம டேஸ்ட்டு. அந்த சாம்பார் எல்லாமே நல்லா இருந்தது. அவங்களுக்கு என் மனமார்ந்த நன்றி. அதுக்கப்புறம் இன்றைக்கி திருப்புடைமருதூர் நிகழ்வை பொறுத்த வரைக்கும் 4 பேருக்கு 4 கிராம் தங்கமும் தலா மற்றும் ஒருவருக்கு 5 கிராம் தங்கமும் கொடுக்கப்பட்டது. அந்த தங்கம் கொடுத்த அத்தனை பேருக்கு என் மனமார்ந்த நன்றி திருமணத்திற்காக. அதன் பிறகு 9 பேருக்கு மாடு கொடுக்கப்பட்டது. 1 திருப்புடைமருதூரை பொறுத்த வரைக்கும் முத்து ஐயப்பன், நம்பர் 2 அத்தாளநல்லூர் கார்த்திகேயன், நம்பர் 3 அரிகேசநல்லூர் அந்த பட்டர் சொன்ன ஒரு பெண்மணிக்கு மாரி செல்வின்னு சொல்லிட்டு, நம்பர் 4 5 வந்து சேர்மாதேவியில் 2 சிவன் கோயில்களுக்கு, நம்பர் 6 7 வந்து பாளையங்கோட்டை 1 மற்றும் கிருஷ்ணாபுரம் இந்த 2 கோயிலுக்கும் 1 1. 8 9 வந்து நம்பர் 1 வந்து சொக்கநாதர் மீனாட்சி மணக்கரை, இன்னொன்று வந்து பாண்டீஸ்வரர் கோயில். இது வந்து 8 9 ஒரே பிராமணருக்கும் ஒரே மனிதருக்கும், மன்னிக்கவும். அதே போல் 4 5 ஒரே ஆளுக்கும் கொடுக்கப்பட்டது.
ரொம்ப திருப்தியாக இருந்தது. ரொம்ப இப்போ அந்த கொடுத்தவங்களுக்கு வந்து புடவை ப்ளவுஸ் பீட்லாம் வச்சு, அதே போல் அந்த சாமிகளுக்கும் ஒரு வேஷ்டி வச்சு ரொம்ப மரியாதையாக அவங்களும் ரிசீவ் பண்ணிக்கிட்டாங்க. வித் என்ன சொல்கிறது, வித் ஃபுல்லஸ்ட் கிராட்டிடியூடு. என்ன ஆஸ் யூஷுவல் நான் ஏற்கனவே சொன்னேன், நான் இந்த மாடுகளை போய் நீங்கள் ஷோகேஸ் பண்ணிங்கன்னா எவனா அதில் ஒருத்தன் மாடு பிடிக்கிறவன் இருப்பான், இந்த தரகு வேலை பண்ணுறவன், எனக்கு இந்த மாடு வேணும் அந்த மாடு வேணும்னு சொல்லிட்டு. அப்போ தான் வந்து அதே போல் அன்றைக்கி ஒருத்தர் கேட்டார், அந்த அந்த சிகப்பு கலர் அந்த செம்மண் கலந்த மாதிரிலாம் அந்த மாடு வந்து செவலை மாடு வந்து எங்களுக்கு வேணும் கொடுப்பீங்களான்னு சொல்லி அந்த அரிகேஸ்வரர் பட்டர் கேட்டார். நான் கொடுக்க மாட்டேன், ஏன்னா அது 11 லிட்டரு கறக்கும். அப்போ அந்த ஆத்மார்த்தமாக ஒரு பணி செய்யக்கூடிய அந்த கார்த்திக் என்கின்ற அந்த அந்தாநல்லூர் சேர்ந்த ஒரு நான் தம்பிக்கு அதை கொடுத்தோம். இது எதுவும் கொடுக்கணும் அப்படிலாம் கிடையாது. இந்த எண்ணங்கள் தவறுன்றதுக்காக சொல்கிறேன். ஒரு இலவசம்னா எனக்கு தி பெஸ்ட்டாக வேணும் அப்படின்ற ஒரு ஃபீல் தப்பு. எல்லாமே ஈக்குவலான ப்ரைஸ் ஆல்மோஸ்ட்டு. அதில் என்ன பியூட்டினா, ஒரு மாடு 15 நாள் கழிச்சு தான் வந்து ஒரு கன்றை ஈனணும். ஆனால் அது வந்து காலையில் செய்தி வந்து 50 கிலோமீட்டருக்குள்ளே அது குட்டி போட்டுரும், கன்று வந்துடும், அதனால் ஒரு 2 hours program delay ஆகும். ஆனால் அதெல்லாம் எதுவுமே நடக்கலை. மேபி அந்த வண்டியில் வந்த ஷேக்னால் கரெக்டாக கோவிலில் இறக்குறாங்க, உடனே அது அந்த கன்றை ஈன்றது. மகிழ்ச்சியோட உச்சக்கட்டம். அது வெள்ளிக்கிழமை பொதுவாக ஒரு பசு கன்று ஈனப்படுகின்றன, அது ரொம்ப வரவேற்கத்தக்க அம்சமாக மாடு வச்சுருக்கவங்க கருதுவாங்க. அந்த வகையில் அந்த மாடை திருப்புடைமருதூருக்கே கொடுத்தாச்சு. எந்த மாடை திருப்புடைமருதூர் கொடுக்கணுன்ற இடத்துல அந்த மாடே திருப்புடைமருதூருக்கு இருக்கணும்னு சொல்லிட்டு இதில் வந்து பங்கு பெற்றவர்கள் லிஸ்ட்லாம் வந்து நாங்கள் யாரெல்லாம் வந்து இதுக்கு சப்போர்ட் பண்ணியிருக்காங்க லிஸ்ட்டை நான் ஒரு 3-4 டேஸில் நான் சொல்கிறேன். ஏன்னா வந்து ஒருவர் மட்டும் பேர் சொல்ல வேணாம்னு சொல்லியிருக்காரு, மொத்தம் எல்லோரும் ஓகே. நான் இந்த லிஸ்ட்டை வந்து நான் தெளிவாக சொல்லிடுறேன். அண்டு இதை பார்த்து நிறைய பேர் டொனேட் பண்ண முன் வந்திருக்காங்க. அவங்க எல்லாருக்குமே என்னோடய ஸ்பெஷல் thanks. அடுத்த முறை பசு நம்ம வந்து தேவைப்படக்கூடிய சிவன் கோயிலுக்கு கொடுக்கும்போது அது ஞாயிற்றுக்கிழமையில் இருக்கும். இன்றைக்கி வந்து பெளர்ணமி அப்படின்றதுனால இந்த நாளை நாம் தேர்ந்தெடுத்தோம், இல்லாட்டா தேர்ந்தெடுத்துக்க மாட்டோம். அதுபோல் மக்களும் வந்து பார்த்திங்கன்னா டிசிப்ளினாக டு the core discipline சூப்பராக பிஹேவ் பண்ணாங்க. ரொம்ப மகிழ்ச்சியான விஷயம் என்னென்னா வந்து அந்த சேர்மாதேவியில் அந்த மூல கோவில், அந்த 1000 குணமுடைய மகாலட்சுமி கோயில் இருக்குது. அது ஒரு அல்டிமேட் டெம்பிள். அது எனக்கு கிட்டத்தட்ட 2 மணி நேரம் அபிஷேகம் பார்த்தோம். சிவனுக்கும் தாயாருக்கும் பொறுமையாக பண்ணாங்க. எந்த விளக்கு வெளிச்சமும் இல்லாமல் நேச்சுரல் லைட்டில் அந்த சாமியை பார்க்கும்போது அப்படியே ஐஸ் மெல்ட் ஆன மாதிரி இருந்தது. ஒரு அந்த ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது. அதுக்கப்புறம் வந்து வைத்தியநாத சுவாமி கோவில் போனாங்க. அதுக்கப்புறம் மக்கள், அதுக்கப்புறம் அரிகேஸ்வரர் போனாங்க. பட் நாங்கள் டைரெக்டாக வந்து நாங்கள் அத்தலநல்லூர் போயிட்டு திருப்புடைமருதூர் போயிட்டோம். ஏன்னா அங்கே நிறைய வேலைகள் இருந்தனால. இப்போ நான் சொல்லக்கூடிய விஷயம் என்னென்னா, இந்த கோயில் பிரயாணத்தில் நீங்கள் ஒரு முறை தயவுசெய்து திருப்புடைமருதூர் நீங்கள் நிச்சயமாக வரணும். உங்களுடைய ஆன்மீக சுற்றுப்பயணத்தில் திருப்புடைமருதூர் சாதாரண கோவில் இல்லை. அது சாதாரண சிவன் கோயிலை நாங்கள் தாண்டி நம்ம கடந்து போயிட முடியாது. எப்படி வந்து சிவசைலமோ, எப்படி திருவிடைமருதூர் கும்பகோணத்துலேயோ ஆடுதுறையிலையோ, அதே போல் திருப்புடைமருதூர் அதற்கு ஒரு இன்ச்சு கூட குறைவில்லாத ரொம்ப சூப்பரான ஸ்தலம். ஆனால் எனக்கு என்ன வருத்தம்னா, நாங்கள் சேர்மாதேவியில் சிவன் கோயில் முடித்து அதுலேருந்து ஒரு 500 மீட்டர், ஒரு கிலோமீட்டரில் தான் வந்து பக்தவச்சல பெருமாள் கோயில். சரி, இப்போ எனக்கு அந்த கோயில் போக எனக்கு பிடிக்காது. ஏன்னா அந்த ஐயர் வாயில் எந்த நல்ல விஷயங்களுமே வராது. அதே போல் இன்றைக்கி போகிறோம், போனதுலேருந்து நெகட்டிவாக பேசினான். நேற்று ஒருத்தர் அவன் வந்து வேலை வந்து தீபாவளி காட்ட வேண்டியது, பொருள் ஏதாவது விபூதி குங்குமம் சடாரி ஏதாவது ஒரு விஷயம் கொடுக்கணும், அவ்வளோதான். பெருமாள் கோயிலில் தீர்த்தம் கொடுப்பாங்க, துளசி கொடுப்பாங்க, குங்குமம் கொடுப்பாங்க, சடாரி வைப்பாங்க, அவ்வளோதான். ஆனால் அந்த வேலையை விட்டுட்டு தீபாரணை பண்ணிவிட்டு நேற்று ஒருத்தர் வரேன்னாரு, அவருக்கு வந்து ஆக்சிடென்ட் ஆகிடுச்சு, வர முடியல. இதே அது வந்து 3 வாட்டி வண்டி பல்ட்டி போட்டுது, எல்லாமே நெகட்டிவ் தான். ஸோ எனக்கு அந்த கோவில் பார்த்திங்கன்னா இது போல் பரிகாரம் பரிகாரம் எல்லா ஜோசிக்காரனும் சொல்லி சொல்லி அந்த கோவில் தன்னுடைய வலிமை இழந்து, எப்படி வந்து ஒரு மனிதன் வந்து போரில் எல்லா ஆயுதங்களும் இழந்து நிராயுத பண்ணி நிற்பான், அது போல் அந்த பெருமாள் நின்ன மாதிரி ஒரு ஃபீல். ஒரு பக்கத்தில் ஆத்மார்த்தமாக சிவனுக்காக தன்னை ஒப்படைத்து வேலை செய்யக்கூடிய பிராமணர்கள் ஒரு பக்கம், பெருமாள் வந்து உச்சம் சிவனை விட அப்படின்னு சொல்லக்கூடிய வைணவ சம்பிரதாயத்தில் அந்த வைணவ கோயிலை வந்து அந்த வைணவ கோயிலில் வந்து ஒரு பட்டராக இருக்கக்கூடிய ஒரு ஐயங்கார் ஒருத்தர் வந்து இவ்வளோ மட்டமாக இருப்பார்ன்றதை நான் எதிர்பார்க்கல. எனக்கு ரொம்ப மனசு சங்கடமாக இருந்தது. அதாவது கிட்டத்தட்ட ஏதாவது ஒன்று சொல்லி இதுக்கு வந்தீங்களா அதுக்கு வந்தீங்களா வேதிபாதம் அது சொல்லுங்கள், அடுத்தது பணம் பறிக்கிறதெல்லாம் நோக்கமாக இருக்காங்க ஒழிய மக்களுக்கு அது ஒரு நம்ம பண்ணுறது ஒரு பெரிய இறை சேவைன்றது அவங்களுக்கு புரியல. ஸோ அவருடைய சேவையை நான் வன்மையாக கண்டிக்கின்றேன். நம்ம அவர்லாம் வந்து வாய்ப்பு கிடச்சதுன்னா தலைவன் தலைவி படம் ஒரு 3 வாட்டி, அப்புறம் வந்து நம்ம ஆஸ் யூஷுவல் கங்குவா ஒரு 4 வாட்டி பார்க்கணும். அதுக்கப்புறம் அவர் உயிரோடு இருந்தாருன்னா இன்னொரு படம் வச்சுருக்கேன், அந்த படத்தை நம்ம அப்போது அவருக்கு டெலிகாஸ்ட் பண்ணி காமிப்போம்.
எல்லாமே நல்லா இருந்தது. ஏகாதச ருத்ராபிஷேகம் சிறப்பாக இருந்தது. சிங்கப்பூரை சேர்ந்த என்னுடைய அன்பு சகோதரி அவங்க கணவரோட வந்து சிறப்பாக பண்ணாங்க. அவங்களும் இந்த வெற்றிக்கு ஒரு பெரிய காரணம். ரொம்ப அவங்க நோ டைமில் டிசிஷன் எடுத்தாங்க. ரொம்ப அவங்களுக்கே பண்ணப்பட்ட ஒரு ஃபங்க்ஷனாக எனக்கு இருந்தது. ஒரு 1000 பேர் சாப்பிட்டாங்க. 780 பேர்லேருந்து 1000 பேர் தட்டு, அப்புறம் சிலர் தட்டு எடுத்து வந்ததுனால அந்த கவுண்ட் எக்ஸாக்டாக சொல்ல முடியல. ஆனால் சாப்பாடு ஒரு கிரேட்டஸ்ட் டேஸ்ட்னு நான் சொல்லுவேன். ரொம்ப நல்லா இருந்தது. அண்டு மக்களும் இது போல் ஒரு மக்களை நான் பார்க்கல. ரொம்ப சிம்பிள், ரொம்ப சட்டில், எல்லாமே தெரிஞ்ச ஆட்கள் தான். ஆனால் வந்து ரொம்ப ஜென்யூனாக நடந்துக்கிட்டாங்க. ரொம்ப யாரும் நெகட்டிவாக பேசலை, யாரும் வந்து இந்த சாமியாராக்களை குறி கேட்கல. ரொம்ப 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 பர்ஃபெக்டாக நடந்தாங்க. அத்தனை பேருக்கும் என் மனமார்ந்த நன்றி. அப்புறம் வந்து இந்த விழா திருப்புடைமருதூர் சக்ஸஸ்ஃபுல்லாக ஆனது காரணம் கோயிலுடைய ஈஓ அந்த திருப்புடைமருதூரை சேர்ந்த முத்து ஐயப்பன் அவர்கள், முன்னாள் ஊராட்சி தலைவர், அப்புறம் சேகர் பட்டர், மகராஜன் பட்டர், அதன் பிறகு தூத்துக்குடியை சேர்ந்த என்னுடைய அன்பு தம்பி வீடியோ அண்ட் ஃபோட்டோகிராஃபி செல்வா அவங்களுடைய டீமு, என்னுடைய அன்பு தம்பி Raghu and his team for food side support. And மாடுகளை பொறுத்த வரைக்கும் திரு சரவணன் தான் அதை ஃப்ரண்ட் அண்ட் பண்ணது. திரும்ப வந்து ஆறுமுகநேரி வித்யா வந்து அங்கேயே வந்து பணத்தை ஒப்படைச்சாங்க. அதான் அங்கேயே வந்து அந்த அதுக்கான விஷயத்தை நான் பண்ணிட்டேன்னு சொல்லி சொன்னாங்க. அவங்க வந்து எது தொட்டாலும் அது தொடங்கும். ஸோ அந்த வகையில் ஸ்ரீவித்யாவுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றிகளும் வாழ்த்துக்களும். நிறைய பேர் வந்து இந்த கொடுக்க முன் வந்ததுனால உங்களுக்கு ஏதாவது சப்போர்ட்னா நீங்கள் சாய் சிவா கேளுங்க. மாடு கொடுக்கணும், நான் 5 பேர் 10 பேர் சேர்ந்து கொடுக்குறேன், தாராளமாக கொடுங்க. இப்போ மகேஸ்வரி அப்படின்னு சொல்லிட்டு என்னோடய அன்பு சகோதரி, அவங்க எல்லாம் சேர்ந்து தான் பணம் கொடுத்தாங்க. நம்ம ராஜா, கன்னிவாடி ராஜா, முத்துராஜா பார்த்திங்கன்னா அவங்களும் எல்லாம் சேர்ந்து தான் கொடுத்தாங்க. நீங்கள் அது 100 ரூபா கூட இருக்கலாம், 10 ரூபா கூட இருக்கலாம். ஆனால் ஒரு 1000 பேர் 10 ரூபா திரட்டி ஒரு மாடுக்குன்னு சப்போர்ட் பண்ணுறது வந்து பெரிய விஷயம் இல்லையா? இதில் எங்கேயுமே விளம்பரம் கிடையாது. நான் எங்கேயும் போய் மாடை கொடுக்கல. என் மாடு ஒன்று கொடுத்தேன், அது கூட நான் போய் நிற்கல, என் மனைவி தான் நிற்க சொன்னேன். ஸோ அந்த வகையில் இது ஒரு அற்புதமான ஒரு விஷயமாக இருக்க போகின்றது. நாம் வந்து சாதாரண ஆட்களில் சாதனை புரிவதற்காக அந்த பூமிக்கு வந்தவர்கள். நம்முடைய நோக்கம் பெரியது, நம்முடைய இலக்கு பெரியது. அதனால் இது சின்ன துவக்கமாக இருந்தாலும் யோசிச்சு பாருங்கள், எல்லா சிவன் கோயில்லையும் நாட்டு மாடுடைய பால் அபிஷேகத்துக்கு அப்படின்னாலே ஒரு பிரமிப்பு வருது இல்லையா? அந்த பிரமிப்பை நீங்கள் உணரணுன்னா நீங்களும் இந்த களத்தில் இறங்கணும். நம்பர் 2 வந்து நான் வந்து இன்றைக்கி திருச்செந்தூர் போகலை, எமர்ஜென்சி உடனே பாண்டிச்சேரி போகணும். நாளைக்கு என்னுடைய விஸ்வ இந்து பரிஷத்துடைய மீட்டிங் நாளைக்கு நாளான்னைக்கும். ஸோ அதனால் நான் பாண்டிச்சேரி நான் ப்ரொசீட் பண்ணுறேன். அதனால் திருச்செந்தூர் வர முடியாதுக்கு மன்னிச்சுங்க. நெக்ஸ்ட் டைம் நான் திருச்செந்தூர் ஷோராக மீட் பண்ணுறேன். நான் என்ன வேலை இருந்தாலும் சரி. அதே போல் மணி ஒர்க் ஷாப், பண ஈர்ப்பு வகுப்பு, வருகின்ற ஆகஸ்ட் 16, 17 குற்றாலம், பழைய குற்றாலத்தை வைத்து நடைபெற உள்ளது. அதுக்கான கான்டாக்ட் நம்பர் 9840394600, 98 403 94 600. 2-3 பேர் என்கிட்ட கேட்டாங்க வரலாமா? நீங்கள் தாராளமாக வரலாம். நான் ஒன்றும் ரஷ்யன் மொழியில் பேச போகிறதில்ல, நான் ஒன்றும் இங்கிலீஷில் பேச போகிறதில்ல, எனக்கே அது தெரிஞ்சால் தானே பேசுறதுக்கு, தமிழில் தான் பேச போகிறேன். ஆனால் வந்து தூங்குனான்னா நான் வந்து என்னுடைய தண்டனைகள் கடுமையாக இருக்கும். நான் வந்து அது அது வந்து அதை நான் சொல்ல இன்னும் ஆசைப்படல. தண்டனைகள்ன்றது வந்து குச்சி வச்சு அடிக்கிறதோ மிரட்டுறதோ கிடையாது. படங்கள் நான் சூஸ் பண்ணி வச்சுருப்பேன், அந்த படத்தை பார்த்தே ஆகணும். என் வீட்டுக்கு கூப்பிட்டு வந்துட்டு ஒரு 6 பேரை பாடி கார்டு போட்டு நல்லா வேணும்லாம் கொடுத்து சாப்பாடு போட்டு கண்ணு மூடினா அங்கே வந்து குச்சி வச்சு இப்படி விரிக்கிறதுக்கு ஆள் போட்டுருவேன் நான். ஜாக்கிரதை, தூங்குற மாதிரி இருந்தால் அந்த கிளாஸ்க்கு வராதிங்க. அண்டு தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் நாம் வந்து சிறந்த தமிழ்நாடை உருவாக்கணும் அப்படின்னும் போது மாவட்ட வாரியாக கொஞ்சம் கொஞ்சம் பேர்ட்ஸ் வியூவிலேருந்து கொஞ்சம் ஹையர் ஆல்டிடியூட்லேருந்து கொஞ்சம் திங்க் பண்ணி உங்கள் ஊரில் என்ன பிரச்சனையை கையை எடுத்தால் நல்லது நாட்டுக்கு, இந்த பிரச்சனையை அரசியல்வாதிகள் யாரும் கையில் எடுக்கலை அப்படின்னு ஒரு விஷயம் இருந்ததுன்னா அதை சொல்லுங்கன்னு சொன்னால் ஒருத்தரும் சொல்லலை. ஒரு 100 பேருக்குள்ளே தான் இருக்கும். ஸோ நான் நிறைய பேர்ட்டேருந்து பதில் எதிர்பார்க்குறேன். அதுக்கான வாட்ஸ்அப் நம்பர் 9840394600. தயவுசெய்து நாளைக்கு ஈவினிங்குள்ளே சொல்லுங்கள். அதுக்கப்புறம் நீங்கள் வந்து சொல்லலைன்னா நான் வந்து அந்த அதிர்ஷ்ட பொருளை கொடுக்க மாட்டேன். அது இஷ்டப்பட்டு உங்கள்கிட்ட வரப்போகுது. பண ஈர்ப்புக்கான ஒரு விஷயம், ஒரு கிரேட்டஸ்ட் ஒரு சீக்ரெட்டு, ரகசியத்தின் உச்சக்கட்டம். யாருமே இதை டீல் பண்ணல, யாருமே இதை வந்து அது குறித்து சிந்தனை இல்லை யாருக்குமே. எந்த ஜோசியரும் பேசலை, எந்த வாஸ்து நியூமராலஜியும் பேசலை. நாம் இலவசமாக கொடுக்க போகிறோம். இலவசன்ற வார்த்தையை தவிர அன்பாக, அன்பு பரிமாற்றமாக அது நிகழப்போகின்றது. ஸோ தயவுசெய்து நீங்கள் தமிழ்நாடுக்கு பாயிண்ட்ஸ் கொடுத்தா தான் அது நடக்கும். அப்புறம் திருமலை குமாரசுவாமி கோயில் பண்பொழியில் வருகின்ற 16/8/2025 ஆடி 31 கே.ஏ. ராமசாமி ராஜா திருமண மண்டபத்தில் அடிவாரத்தில் இருக்குது பண்பொழியில், அங்கே வைத்து கொடுக்கப்பட இருக்கின்றது. அதுக்கான கான்டாக்ட் நம்பர் 8667272768, 866 72 72 768. அண்டு நிறைவாக ஒரு சின்ன விஷயம். அது சரி, அது பண்பொழி கோயிலை பொறுத்த வரைக்கும் அவரோட பேர் குமார், VK Pudur Kumar. So அவர் தான் அதோட ஹெட்டு. நிறைவாக ஒரு விஷயம் வந்து நாகாலாந்துடைய கவர்னராக இருப்பவர் வந்து இல கணேசன் அவர்கள். எனக்கு நல்லா தெரியும், என்னோடய ப்ரோக்ராம்ஸ்லாம் நிறையா வந்திருக்காரு. அவருடைய உடல்நிலை வந்து ஒரு கொஞ்சம் சுகர் ஷூட்டப் ஆகி மயங்கி விழுந்து ஒரு பிளட் கிளாட் ஆனதுனால அவரை வந்து ஒரு ஆப்ரேஷன் முடிச்சிருக்காங்க. அவரோட உடல்நலம் வந்து தேறி அவர் சீக்கிரம் பணிக்கு திரும்ப வேண்டும். அரசியல்லாம் விட்டுறலாம், நல்ல மனிதர், அறிவாளி, தமிழ் பேசக்கூடியவர், தமிழ் தெரிந்தவர், தமிழ்னா தமிழ், சுத்தமான தமிழ் தெரிந்தவர்.
என்ன டாபிக் கொடுத்தாலும் பேசக்கூடிய வல்லமை கொண்டவர். அவர் நலம் பெற வேண்டும். நான் என்னுடைய பிரார்த்தனையை ஆண்டாள்கிட்ட வைக்கின்றேன். முடிந்தால் நீங்களும் அந்த பிரார்த்தனையை ஆண்டாள்கிட்ட வைங்க. நிறைவாக ஒரு விஷயம் என்னென்னா வந்து நம்ம இன்றைக்கி பேச வேண்டிய விஷயம் வந்து ஒரு கடவுளை பற்றி தான். ஏன்னா நம்ம கடவுள் நோக்கி தானே போகிறோம், அந்த கடவுளை பற்றி தான். கடவுள் வந்து ஒரு நேரம் வந்து உலகத்தை படைத்த பிறகு அவர் திரும்ப தன்னோட இடத்துக்கு போகாமல் மக்களுடைய தங்கிடுறாரு. தங்கின உடனே மக்கள் என்ன பண்ணுறாங்கன்னா, ஆனால் ஒன்றா வந்து எனக்கு தண்ணி வரல, எங்கள் வீடு பின்னாடி குப்பை கொட்டுறான், என்னை ஒருத்தன் ஏமாற்றிட்டான், என்னை ஒருத்தன் ஏமாற்றிட்டா, எனக்கு லவ் மேட்ரு ப்ராப்ளம் இருக்குது, நான் வேறு ஜாதி அவன் வேறு ஜாதி, அப்புறம் வந்து நிறைய காவா அடைச்சி துர்நாற்றம் அடிக்குது, கொசு அதிகமாக இருக்குது, இது போல் ஆயிரக்கணக்கான பிரச்சனையோட ஒரு லட்சக்கணக்கான பேர் டெய்லி வீட்டுக்கு முன்னாடி நின்று குறை சொல்ல வந்துடுறோன்னே கடவுள் டென்ஷன் ஆகிடுவார். என்னடா இவங்க கூட வந்து சந்தோஷமாக லைஃப்பை நடத்தலான்னு பார்த்தா இவனுங்க நம்மளை லைஃப்பை முடிச்சிடுவானுங்கன்னு சொல்லிட்டு உடனே தன்னுடைய மந்திரி சபையை கூட்டி இதுக்கு ஒரு ஆலோசனை சொல்லுங்கள், நான் என்ன பண்ணுறதுன்னு சொல்லி கேட்பார். உடனே நம்ம ஆட்களும் வந்து உடனே இமயமலைக்கு போகலாம், நீங்கள் அங்கே யாரும் வரமாட்டாங்க, அங்கே தான் வந்து இப்போ டென்ஸுங்களா எல்லாம் வந்துட்டாங்க, இப்போ அதுக்கப்புறம் நிறைய பேர் வந்துட்டாங்க, இனிமேல் நம்மளை அங்கே இருக்க விட மாட்டாங்க அப்படின்னு அவர் சொல்லிடுவார் கடவுள். அப்புறம் சந்திரனுக்கு போகலாம் அப்படின்னும் போது சந்திரன் வந்து ரஷ்யாவும் அமெரிக்காவும் சண்டை போட்டிருக்காங்க, ஏன் யாருக்கு சொந்தம்னு சொல்லிட்டு அங்கே போனாலும் நம்மளை அடிச்சு தோற்றுடுவாங்க, அதுவும் சரிப்படாது, அந்த நட்சத்திரத்துக்கு போகலான்னு ஒருத்தர் சொல்லுவார். அதெல்லாம் வேலைக்காகாது, கொஞ்சம் கரெக்டாக சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லும்போது அவருடைய வேலையாள் ஒருத்தர் வந்து பெரிய படிப்பறிவு இல்லாத அவருடைய வேலையாள் வந்து ஒன்று சொல்லுவார், கடவுளே இதை பண்ணுங்க அப்படின்னு சொல்லி ஒரு விஷயத்த சொல்லுவார். உடனே கடவுள் முகம் அப்படியே பிரகாசமாகிடும். அப்புறம் கடவுளும் வந்து சரி எனக்கு விடை கிடச்சிருச்சு, கூட்டம் கலையலாம் அப்படின்னு சொல்லிடுவார். அப்புறம் மந்திரி மட்டும் கேட்பார், என்ன கடவுளே எங்களுக்கு சொல்லக்கூடாதுன்னா சொல்லலாம் தாராளமாக, மனிதர்கள் வந்து கவனிக்காத இடம்னு ஒரு இடம் இருக்குது, அந்த இடத்த தான் நம்ம ஆள் சொல்லியிருக்கான், அது உண்மை, அதனால தான் நான் அங்கே போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு. அது என்ன அப்படின்னு சொன்னால் அதை நான் அப்படியே அவங்களுடைய ஃபார்மேட்டே நான் சொல்லிடுறேன். மனிதனால் அடைய முடியாத இடம் ஒன்று இருக்கின்றது என்றால் அது வேறு எங்கேயும் இல்லை, அவனுக்குள்ளே இருக்கின்றது. அவனுக்குள் மறைந்து கொள்ளுங்கள் என்பதே எனக்கு என்னுடைய அந்த தம்பி சொன்ன ஆலோசனை. அதிலிருந்து தான் நான் முடிவெடுத்துட்டேன், அங்கேயே மறைந்து கொண்டு இனிமேல் கொள்ளலாம் என்று. ஸோ மனிதன் எப்பவுமே அவனை நினைக்க மாட்டான், அதனால தான் வந்து நான் அங்கே போகிறேன்னு சொல்லி கடவுள் சொல்லுவார். ஆகவே மிக அருகில் உள்ளதை உங்கள் அகங்காரம் ஏறெடுத்தும் பார்க்காது, அதில் அதுக்கு எந்த சுவாரஸ்யமும் இல்லை. ஆகவே தான் நீங்கள் உண்மையை தவறிவிட்டு கொண்டே இருக்கின்றீர்கள். இது ஓஷோ அழகாக இதை சொன்னது. இந்த லாஸ்ட் 5 லைன்ஸ் ஓஷோ சொன்னது.
நாம் வந்து நம்மை நோக்கிய பயணத்தை நம்ம மேற்கொள்ளவே இல்லை. நாம் வந்து ஏதோ ஒரு காரணத்துக்காக, ஏதோ ஒரு விஷயத்துக்காக, யாரோ சொன்னதுக்காக, ஏதோ ஒரு இலக்குக்காக ஒரு பிடிப்பில்லாமல் ஒரு பயணத்தை தான் 99.999% மக்கள் மேற்கொண்டுள்ளார்கள். நீங்கள் பிடிப்புடன் உங்களுக்குள்ளே நீங்கள் இறங்கணும், உங்களை நீங்கள் ஆராய்ச்சி பண்ணணும், உங்களை நீங்கள் தெரிந்து கொள்ளணும்னா அதுக்கு ஒரே ஒரு விஷயந்தான், நீங்கள் கடவுளை நோக்கி பயணப்படுங்கள். அப்போ சொக்கலிங்க எந்த கோயிலுக்கு போகிறதே இல்லை, நீயே கடவுள் தான், நீங்களே கடவுள் தான், அவ்வளோதான். நீ இன்றி நான் இல்லை, நானின்றி நீ இல்லை, நீயும் நானும் சேர்ந்தால் எல்லாமே சாத்தியம்தான். இது கடவுளுக்கு மனிதன் சொன்னது. இப்போ மனிதன் இல்லாமல் கடவுள் இல்லை, கடவுள் இல்லாமல் மனிதன் இல்லை. அப்போ மனிதனும் கடவுளும் சேர்ந்தால் எல்லாமே சாத்தியம். அப்போது கடவுளை நோக்கி நம்ம போகிற பிரயாணம் வந்து நான் ஆன்மீகம்னு சொல்லலை, நமக்குள்ளே நம்ம இறங்கணுன்றது தான் அந்த நமக்கு தெரிஞ்சுக்க வேண்டிய ஆன்மீக பயணம். அந்த பயணம் வெற்றிகரமாக மாறணுன்னா நாம் நிச்சயமாக கோயிலுக்கு போய் தான் ஆகணும். கோவிலில் தான் நிறைய விஷயங்களை நீங்கள் உணர முடியும், கோவிலில் தான் நிறைய விஷயங்களை நீங்கள் கிரகிக்க முடியும். எல்லோருக்கும் எல்லா கோவிலுமே சூட் ஆகுமானா நிச்சயமாக ஆகாது. சிலருக்கு நீங்கள் கேட்டிங்கன்னா முருகர் வழிபாடு தான், ஆனால் அவன் திருத்தணி முருகர் தான் அவன் பிடிக்கணுமா. சிலர் பழமுதிர்ச்சோலை தான் பிடிக்கணுவாங்க, சிலர் பழனி தான் பிடிக்கும்னு சொல்லுவாங்க, சிலர் திருச்செந்தூரை விட்டால் வேறு எந்த கோயிலுக்கும் போக மாட்டேன்னு சொல்லுவாங்க, சிலருக்கு வந்து குலசை முத்தாரம்மன் தான் பிடிக்கும், வேறு எந்த கோயிலுக்கும் போக மாட்டாங்க. சிலருக்கு பொள்ளாச்சி மாசாணியம்மன் பிடிக்கும், சிலருக்கு சமயபுரம் மாரியம்மன் பிடிக்கும், சிலருக்கு புன்னைநல்லூர் மாரியம்மன் பிடிக்கும், சிலருக்கு பெரியபாளையம் பவானியம்மன் பிடிக்கும். அதுபோல் இது போல் நிறைய கோவில்கள். இதுதான் எனக்கு ஸ்பெசிஃபிக்கான டெம்பிள் மக்கள் நகர்ந்துகிட்டே இருப்பாங்க. அது ஓரளவுக்கு உண்மையும் கூட. அந்த வகையில் உங்களுக்கு பிடித்த கோயிலோடு நீங்கள் பயணப்பட்டு கொண்டே இருக்கும்போது ஒரு நேரத்தில் அந்த not open ஆகும், அந்த முடிச்சு அவிழ்க்கப்படும், அங்கேருந்து உங்கள் பயணம் ஸ்டார்ட் ஆகிடும். அதனால தான் சொல்கிறேன், இப்போ நான்லாம் வந்து ஒரு காரணத்துக்காக ஒரு இடத்துல அன்னதானம் ஆரம்பித்து இன்றைக்கி அதை நூற்றுக்கணக்கான அப்படின்ற ஒரு இலக்கை நோக்கி நாங்கள் போயிட்டுருக்கோம் அப்படின்னு சொன்னால், மக்கள் அன்னதானத்துக்குள்ளே வந்துட்டாங்கன்னா அவங்களுக்கான தேடுதல் வந்து ஆரம்பித்தாச்சுன்னு அர்த்தம். இப்போ எனக்கெல்லாம் வந்து இந்த விகேபுரத்தில் குமார்னு ஒருத்தர் வந்து பண்பொழிக்கு பண்ண போகிறார். நான்லாம் கேட்கல, அவரே வீட்டுக்கு வந்தார் மனைவி கூப்பிட்டுக்கிட்டு, சார் நான் பண்ண போகிறேன், தாராளமாக பண்ணுங்க. எனக்கு அவர் தெரியும், ரொம்ப நேர்மையானவர், அவங்க மனைவி உச்சக்கட்ட நேர்மையானவங்க, ரெண்டு பேரும் made for each other, husband wife. அவங்களுக்கு நிகரான ஒரு கணவன் மனைவி நான் இது வரைக்கும் பார்க்கல, தாராளமாக பண்ணுங்கன்னு சொல்லிட்டு. யார் கேட்குறாங்களோ, இன்றைக்கி கூட ஒரு அம்மா சேலத்தை நான் பண்ண போகிறேன்னு கேட்டாங்க, நமக்கு வேண்டப்பட்ட பெண்மணி தான், பண்ணுங்கன்னு சொல்லிட்டேன். பணம் வந்து எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இந்த அன்னதானத்தில் யாரும் பணம் திருட மாட்டாங்க. திருடினான்னா அவனுக்கு என்ன தண்டனை கிடைக்குமோ அவனுக்கே அவனுக்கான அவனுடைய பெண் குழந்தைகளுக்கோ பையனுக்கோ அம்மாவுக்கோ அவனுக்கு எதெல்லாம் பிடிக்குமோ அதன் மேலே தான் பாரம் அழுத்தப்படும், பாரம் கொடுக்கப்படும். ஸோ திருடுறவன் எவனாக இருந்தாலும் சரி தான், அது வந்து ஜாயின்ட் கமிஷனாக இருந்தாலும் சரி தான், கடைநிலை ஊழியராக இருந்தால் ஒரு பியூனாக இருந்தாலும் சரி தான், கோவில்ன்ற ஒரு விஷயத்தில் கடவுள்ன்ற ஒரு விஷயத்தில் ஒரு நயா பைசா நீங்கள் திருடினாலும் அதுக்கு வந்து மலை மலையாக உங்களுக்கு வட்டியுடன் அந்த கடன் வந்து நீங்கள் செய்த அந்த கொலை குற்றத்துக்கு ஒப்பான அந்த கொலை குற்றத்தை விட மிக மோசமான செயலாக கருதப்படக்கூடிய அந்த திருட்டுக்கு அதிபயங்கரமான மிகப்பெரிய ஒரு வலியை தரக்கூடிய விஷயம் உங்களுக்கு நிகழும். அதுதான் வந்து தீதும் நன்றும் பிறர் தர. அதனால் உங்களை நீங்கள் உணரணுன்னா கோயிலோட பயணப்படுங்க, உங்களுக்கு பிடிச்ச கோயிலோட பயணப்படுங்க. அதில் நான் சொல்லக்கூடிய விஷயம், நமக்கு வந்து மனசார சொல்கிறேன், எனக்கு இன்னும் இந்த சேர்மாதேவி கோயில் வந்து ஒரு வேறு தளத்துக்கான ஒரு கோயிலாக இருக்குது. அது ஒரு சாதாரண ஒரு மனிதனாக என்னால் அதை கடந்து போக முடியல. அதே போல் நாறும்பூநாதர் இந்த திருப்புடைமருதூர் வந்து சாதாரண ஒரு கோயிலாக என்னால் கடந்து போக முடியல. காரணம், அந்த கோயிலை பொறுத்த வரைக்கும் என்ன சொல்கிறது, இந்த அத்தாளநல்லூரும் அதே போல் தான். இதில் வந்து நம்பர் 1 அப்படின்னு சொன்னால் நான் வந்து தெய்வீஸ்வரமுடையார் அந்த கோயில் தான், சேர்மாதேவியில் இருக்க கோயில் தான். 1000 குணமுடைய மகாலட்சுமி கோயில், அந்த தாயார் பேர். Amazing temple. அதுக்கு நெக்ஸ்ட்டு அப்படின்னு சொன்னால் திருப்புடைமருதூர். திருப்புடைமருதூர் ஏன் பெஸ்ட்டுன்றதுக்கு, இதை விட பெஸ்ட்டுன்றதுக்கு நிறைய காரணங்கள் இருக்குது. அது சிவன் சம்மந்தப்பட்ட இடம், சிவன் வந்த இடம் அப்படின்னு நான் நம்புகிறேன் அப்படின்னு, அது உண்மைதான் அது அப்படின்னு சொல்லும்பொழுது அதை வந்து சரியாக மக்கள் தூக்கி கொண்டாடலை. அது ஏதோ வந்து கொரோனாவில் வந்து ஆளே நடமாடாத ரோட்டில் கடை போட்டிருந்தா எப்படி இருக்கும், அது போல் இருக்குது அந்த கோவில். யார் கேட்பார் இல்லாமல் இருக்குது, சீந்துவார் இல்லாமல் இருக்குது. இப்படி இருக்கக்கூடாது. அந்த கோவில் தூக்கி வச்சு கொண்டாடப்படணும். மூன்றாவது வந்து அத்தாளநல்லூர், நாலாவது வந்து சிவந்திபுரம். நான் அடுத்த முறை நீங்கள் யாரெல்லாம் வராங்களோ நான் அந்த கோயிலில் ஏதாவது ஒரு ப்ரோக்ராம் வச்சு உங்களை கூப்பிட்டு போகிறேன். அது அம்பாசமுத்திரம் நீங்கள் போய் பாபநாசம் ஆற்றுல குளிச்சுட்டு திரும்ப வரும்போது அந்த கோயிலை பார்க்கலாம். ஸோ இந்த 4 கோயில்கள் வந்து நீங்கள் உங்களுடைய ஆன்மீக பயணத்தில் ஒரு இலக்காக வச்சுங்க. குறிப்பாக நீங்கள் உங்களால் முடியும் அப்படின்னு சொன்னால் அன்னதானத்தை கையில் எடுங்கள். நாங்கள் ஃபுல் பேக்கப் உங்களுக்கு பண்ணுறோம். ஏன்னா என்னை பொறுத்த வரைக்கும் நான் நல்லவனோ கெட்டவனோ எனக்கு தெரியாது, அது நீங்கள் தான் சொல்லணும். ஆனால் என் கூட இருக்கவங்க எல்லாருமே நல்லவர்கள். என்னை பணம் சிலர் ஏமாற்றிருக்கலாம், நான் அப்படி பார்க்கல. அவங்ககிட்ட பணம் குறைவாக இருக்கே நம்மகிட்ட எடுத்திருக்கான், அந்த மெச்சூரிட்டி வந்துடுச்சு. அதனால் இந்த கோயில் விஷயத்தில் யாரும் தப்பு பண்ணுவாங்கன்னு நம்பலை. நிச்சயமாக எல்லோரும் நல்லா இருப்பாங்க. எல்லாருமே எல்லா இடத்துலையும் அன்னதானத்தை துவக்கணும். ஒரு சாதாரண ஒரு புளி சாதம் போட்டால் கூட நம்ம ஸ்டைலில் இருக்கணும். ஸோ நாம் நம்மை உணர அன்னதானம் நிச்சயமாக நமக்கு கை கொடுக்கும். அன்னதானத்தை நோக்கி நாம் நகர்வோம். இந்த அருமையான வாய்ப்பு கொடுத்த திருச்செந்தூர் பணிமுக்கேன் தாய் ஆண்டாளுக்கு நரசிம்மக்கேன் மனமார்ந்த நன்றி. மீண்டும் நாளை இரவு பாண்டிச்சேரியிலிருந்து உங்களை சந்திக்கின்றேன். ஆடி ஆடி அகம் கறந்து இசை பாடி பாடி கண்ணீர் மல்கி எங்கும் நாடி நாடி நரசிங்காவென்று வாடி வாழும் இவ்வாணுதலே. எல்லா புகழும் ஆண்டாளுக்கே. நரசிம்மன் திருவடிகளே சரணம். நன்றி, வணக்கம். சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். ஸ்ரீராம் ஜெயம், ஸ்ரீராம் ஜெயம்.